காய்க்காத புளிய ஒரு அதிசயமானா அது இளையநாயனார் குளத்தில் தான் இருக்கு. எங்கும் இல்லாத ஒரு அதிசயம்.
வணக்கம் நண்பர்களே. நம்ம வந்து எங்கன்னா தென்காசி மாவட்டம் கருவந்தாவில் இருந்து சத்யா வில்லுப்பாட்டு எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் சத்யா வில்லிசை குழுவில் நம்மளும் ஒருத்தன். நான் வந்து உங்கள் செல்வின். ஓகே,
உங்களோட எஜுகேஷன், உங்களோட கல்வியை பற்றி சொல்லுங்கள்.
உங்களோட கல்வி எப்படின்னா 12th முடித்து பிகாம் முடித்து, பிகாம் எங்கன்னா நம்ம ஜேபி காலேஜ் தென்காசி மாவட்டத்தில். அதுக்கடுத்து பிகாம் முடிச்சதுக்கடுத்து நம்ம சுரண்டை அருகில் காமராஜர் கலைக்கல்லூரி வந்து எம்காம் டிகிரி அங்கே ஓகே கம்ப்ளீட் ஆயிடுச்சு நமக்கு.
எந்த வயசுலேருந்து வில்லிசைக்குள்ளே வரணும் அப்படிங்க?
எந்த வயசுலங்கும்போது நம்ம சின்ன வயசுலேருந்தே போயிருக்கோம். சின்ன வயசுலங்கும்போது ஒரு 6th standard படிக்கும்போதே நம்ம வில்லிசையில் அப்பா கூட சும்மா போகிறதும், ஏன்னா அந்த கோயில் கூடையெல்லாம் பார்க்குறப்ப நமக்கு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா மற்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நாள் கோயில் கூட, நமக்கு வருஷம் பூரா கோயில் கூடங்கிறப்ப நமக்கு பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கும். அப்பா கூட அப்படி போய்கிட்டு இருக்குது. ஒரு 5ஆப்பு 6ஆப்பு அந்த ஸ்டேஜ்லேயே அப்படியே கண்டினியூவாக போய்கிட்டு இருந்துச்சு. அடுத்து நம்ம காலேஜ் படிக்கிறப்ப ஆளுக்கு ரொம்ப தட்டுப்பாடாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதாவது இப்போ ஒருத்தவங்கள வாரம்னு சொல்லி அவங்க வராமல் போகிற மாதிரி அந்த மாதிரி நிறையா ப்ராப்ளம் இருந்துச்சு. அப்போது நம்ம என்ன பண்ண அப்படிங்கும்போது, சரி அடுத்தவங்கள கூப்பிட்றதுக்கு நம்மளும் நம்ம அந்த தொழிலில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு ஆர்வம் வந்துச்சு. அப்படிங்கிறப்ப நம்ம காலேஜ் படிச்சுக்கிட்டு அப்படி சேர்த்தாப்புல அப்படி வில்லுப்பாட்டு நம்ம அப்பா கூட சேர்ந்து போகிறது அப்படி கண்டினியூவாக வந்துக்கிட்டு இருந்துச்சு நமக்கு.
எந்த விஷயம் வந்து உங்களை வில்லிசைக்குள்ளே வரணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டுச்சு?
எந்த விஷயங்கும்போது, அதாவது இப்போ படித்தவங்க எல்லாமே ஒவ்வொரு வேலை தேடுதாங்க. இது வந்து எல்லா பக்கமும் நடக்கிறது தான். ஏன்னா படிப்புக்கு தகுந்த வேலை கண்டிப்பாக எல்லாருமே இருக்கணும் யோசிக்கிறாங்க எல்லாருமே. ஏன்னா அப்படி இருந்தால் தான் ஃப்யூச்சர் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. அதான் உண்மை, அப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. பட் நம்ம வந்து என்ன பண்ணால் படிச்சிருக்கோம், இருந்தாலும் இது வந்து நம்மளோட குல தொழில், சொந்த தொழில். இப்போ அப்பா 30 வருஷமாக வில்லு படிக்கிறாங்க. நம்ம அப்பா வந்து அப்பா அத்தை தான் அண்ணாவி, இவங்க வந்து 30 வருஷமாக வில்லு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்ப நம்ம இதில் இருந்தால் இந்த தொழில் அழிய விடாமல் பார்த்துக்கிடலாம். இப்போ நானும் என் தங்கச்சி இப்போ உள்ளே வரலன்னு சொன்னால் இந்த தொழில் இதுக்கடுத்து எங்கள் அப்பா எங்கள் அத்தையோட அப்படி போயிடும். அதுக்கடுத்து வேற ஒருத்தவங்க பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் நமக்கு அடுத்து நம்ம இப்போ இதை எடுத்தோம்னா ஒரு இது ஆண்டவன் எவ்வளோ நாளைக்கு கொடுக்கணும் அவ்வளோ நாளைக்கு நம்ம இதை எடுத்து போகலாம். அப்படிங்கும்போது இந்த தொழிலை அழியாமல் பார்த்துக்கிடணும். அதாவது வில்லிசை கலையை அழியாமல் நம்ம பார்த்துக்கணும்னு நமக்கு ஒரு ஆசை. அந்த ஆசைப்படி நம்ம இப்போ வந்துக்கிட்டு இருக்கோம்.
இந்த குடம் அடிக்கிறது வந்து அது வந்து நிறைய பேர் அடிச்சிருப்பாங்க. நான் நிறைய வில்லுப்பாட்டு பார்த்துருக்கேன்.
சரி
அது வந்து எப்படின்னா அந்த கதையை வந்து சுவாரஸ்யமாக ரொம்ப கொண்டு போகிறது வந்து அந்த குடம் அடிக்காங்கல்ல அவங்கக்கிட்ட தான் இருக்குது.
சரி சரி
அது வந்து எல்லாராலையுமே அந்த சுவாரஸ்யத்தை வந்து கொண்டு போக முடியாது.
சரி.
அது உங்கள் இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த உங்கள் அத்தை படிக்கும் போதாக இருக்கட்டும், இல்லை உங்கள் தங்கச்சி படிக்கும் போதாக இருக்கட்டும், நீங்கள் வந்து கவுண்டர்லாம் பயங்கரம் பறக்கும், அப்படி அனல் பறக்கும்.
சரி
அந்த ஸ்பாட்டில் அப்படி ஸ்பான்டேனியஸாக இருக்கும்.
சரி சரி
அது வந்து மக்களை வந்து ரசிக்கக்கூடிய முகசுளிப்போ இல்லாமல் ஒரு நல்ல ஒரு காமெடியாக இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம குடும்பத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயங்களை கூட நீங்கள் காமெடியாக கொண்டு வருவீங்க.
சரி சரி. கண்டிப்பாக கண்டிப்பாக
அதெல்லாம் எப்படி உங்களால் முடியுது?
கண்டிப்பாக. அது எப்படின்னா, இப்போ நம்ம வில்லிசையே பாடுறோம்னு சொன்னால் அந்த ஊரில் நமக்கு வந்து குறைஞ்ச ஒரு 3000 பேர் இருக்காங்கன்னு சொன்னால் அந்த 3000 பேருமே சாமி கதையை கேட்பாங்க அப்படிங்கிற வந்து முக்கியமாக கிடையாது. ஏன்னா ஒரு சில பேர் வேறு சிந்தனையில் இருப்பாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சிந்தனையில் இருப்பாங்க. அப்படிங்கும்போது நம்ம எடக்கு மடக்கு, அதாவது ஒன்று ரெண்டு நகைச்சுவையோ காமெடியோ நம்ம அவங்கள பேசுகிறது இவங்கள பேசுகிறத பேசும்போது அதை ரசிக்க தோணும். அதை வந்து வெளியே இருக்கிறவங்க கொஞ்சம் வித்தியாசமாக எதிர்பார்க்கலாம். பட் நம்ம அப்படி பேசினா மட்டும்தான் அந்த கூட்டத்தில் இருக்க ஒரு 3000 பேர் இருக்காங்கன்னு சொன்னால் 2000 பேர் இருக்காங்கன்னா அது நம்ம மேலே இருக்கும். அப்படிங்கும்போது நம்ம கதையை மட்டும் படிக்கிறோம் அப்படின்னா அதை பாதி பேர் பார்க்க மாட்டாங்க. நம்ம ஒரு நகைச்சுவை இடையில வேற தெம்மாங்கு பாட்டோ சரி சினிமா பாட்டோ சரி அப்படி போட்டோம்னு சொன்னால் தான் அது எல்லாரோடைய பார்வையும் நம்ம வில்லிசை மேலே கொஞ்சம் ஈர்ப்பு இருக்கும். அதனால நம்ம இந்த நகைச்சுவை பண்ணுறது அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம், வேற ஒன்றும் கிடையாது. நகைச்சுவை பண்ணால் கொஞ்சம் சுவாரஸ்யமாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும்.
எப்படி இவ்வளோ விஷயங்கள் வந்து ஞாபகம் வச்சுருக்கீங்க? டக்குன்னு ஒரு இது வந்து ஒரு கதை வந்தால் டக்குன்னு அடிக்குது, ஸ்பான்டேனியஸாக அடிக்குது, அந்த மாதிரிலாம் எப்படி உங்களுக்கு ஞாபகம் இருக்குது?
சரி சரி. அது வந்து நம்மளோட அருள் எதுவுமே கிடையாது. கீழே இருக்கிற வரைக்கும் நம்ம என்னன்னாலும் பேசிக்கலாம். மேலே போயிட்டோம்னு சொன்னோம்னா அந்த மேடையில் ஏறிட்டோம், அந்த அம்மனுக்கு எதுக்கையோ சுடலை ஐயாவுக்கு எதுக்கையோ நம்ம இருக்கோம்னு சொன்னால் நம்மளோட கையில் எதுவுமே கிடையாது. அந்த சாமியோட கையில தான் நம்ம வாயிலிருந்து வர வார்த்தை போதும் ஐயனோட கையிலையும் அம்மனோட கையிலையும் தான் இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா வில்லிசையில் வந்து நிறைய கருவிகள், இசைக்கருவிகள் பயன்படுத்தாங்கல்ல, அதில் வந்து உங்களுக்கு என்னென்ன இசைக்கருவிகள் உங்களுக்கு வந்து வாசிக்க தெரியும்?
ஆமாம் ஆமாம் இருக்கு. என்னென்ன இசைக்கிறதுன்னு சொன்னால் நம்ம இப்போதைக்கு குடம் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். அதாவது ஒரு சின்ன ஒரு ஆளை மாற்றி விடணும் அப்படின்னு சொன்னால் உடுக்கை சொல்லுவாங்களா, உடுக்கு லேசாக அடிச்சுக்கிடலாம். அப்போ மற்றபடி கட்டை தாளம் பக்கம் நம்ம இன்னும் போனது கிடையாது. அப்போ பக்கப்பாட்டு படிக்கிறதுக்கு தயாராக இருக்கலாம், பக்கப்பாட்டு படிச்சுக்கிடலாம்.
இவ்வளோ ஊரில் நீங்கள் வில்லிசை கலை நிகழ்ச்சி நடத்திருக்கீங்க.
கண்டிப்பாக.
உங்களுக்கு வந்து ரொம்ப மனசுக்கு நெருக்கமான ஒரு ஊர்னா என்ன ஊர்? அந்த ஊரை பற்றி ஒரு சில விஷயங்கள் சொல்லுங்கள்.
மனசுக்கு நெருக்கமான ஊர்னு சொல்ல கிடையாது. மற்றபடி நம்ம போகிற எல்லா பக்கமே நமக்கு சொந்த ஊர் மாதிரி தான். இப்போ நம்ம வந்து தென்காசி மாவட்டம், தென்காசி மாவட்டத்தை விட்டு நம்ம திருநெல்வேலி மாவட்டம் போவோம், கன்னியாகுமரி போவோம், நாகர்கோவில் போவோம், நாங்குநேரி அந்த சைடு. இப்போ நம்ம லாஸ்ட்டாக இப்போ இடையில நம்ம போயிருந்தாங்கன்னா வேலூர் பக்கம் போயிருந்தோம், மதுரை பக்கம் போயிருந்தோம். எல்லாமே நம்ம சொந்த ஊர் மாதிரி தான் இருக்கும். அதாவது ஒரு தம்பி தாயா பிள்ளையா இருக்கிற மாதிரி இருக்கும். நல்ல மரியாதையும் சரி, நமக்கு மரியாதை மதிப்பு, அதுபோல் அவங்க சொந்த ஊர் பிள்ளையை பார்த்துக்கிறது போல். இப்போ என் தங்கச்சி நான் எப்படி பார்த்துக்கணும் இதே போல் அவங்களும் பார்த்துக்கிடுவாங்க. நமக்கு ஒரு இருக்க இருப்பிடம்னாலும் சரி, சாப்பிட சாப்பாடுனாலும் சரி, நமக்கு டயத்துக்கு ரெஸ்ட்டுனாலும் சரி, எல்லாமே நல்லா அரவணைப்போட்டு கொடுப்பாங்க. எல்லா ஊருமே நமக்கு சொந்த ஊர் மாதிரி தான் நம்ம போகிற ஊர்லாம்.
வில்லிசையில் வந்து முதல் முதல்ல உங்களுக்கு கிடைச்சக்கூடிய ஒரு அங்கீகாரம், ரெகக்னேஷன்னா என்னன்னு நினைக்கிறீங்க?
இது நான் எப்படி சொன்னேன்னா, ஃபஸ்ட் டைம் வில்லு நான் அந்த ரீல்ஸ் போட்டதுனால நம்மளை எங்கே கூப்பிட்டுருந்தாங்கன்னா தேனி மாவட்டத்தில் கூப்பிட்டுருந்தாங்க. தேனி மாவட்டத்தில் நம்ம ஒரு கோயில் ஃபங்க்ஷனில் இந்த மாதிரி நம்ம நாட்டுப்புற கலைஞர்களுக்கு விருது கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. அது நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் நமக்கு மொதல் ஒரு இந்த மாதிரி ஒருத்தவங்களை விருது கொடுக்குறோன்னு கூப்பிட்றப்போ நம்மளை அறியாமலே நமக்கு ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. அந்த சந்தோஷத்தில் நம்ம போய் கண்டிப்பாக கலந்துக்கிடணும் அப்படிங்கிறக்காண்டி நம்ம ஃபேமிலி எல்லாருமே நேரே தேனி மாவட்டத்தில் போய் கலந்துக்கிட்டோம். அவங்க நல்லா மரியாதை கொடுத்து நல்லா உபசரிப்பு வச்சு நல்ல முறையில் சிறந்த முறையில் அவார்டு நமக்கு மட்டும் இல்லை நம்ம நாட்டுப்புற கலைஞர்கள் எல்லாருமே வர வச்சு எல்லாருக்குமே சிறந்த முறையில் அவார்டு கொடுத்து நல்ல மரியாதையாக பார்த்துக்கிட்டாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லா வீட்லேயுமே வந்து பெண் குழந்தைகள், அதாவது பெண் பிள்ளைகள் வந்து இருப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவங்கள வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு வெளியூருக்கு ஒரு வேலைக்கு அனுப்புவதாக இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு பக்கத்தில் ஒரு ஊருக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு அனுப்புவதாக இருக்கட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அவங்களோட அம்மா அப்பாலாம் யோசித்து அனுப்பணுமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க அனுப்புவாங்க.
சரி சரி. யோசிப்பாங்க. ம். சரி சரி.
அப்படி இருக்கும்போது ஒரு உங்கள் வீட்டில் உங்கள் கூட பிறந்த ஒரு தங்கச்சியை வந்து ஒரு வில்லிசை கலை, அதாவது தமிழ்நாட்டில் ஒரு கிராமிய கலை வந்து அழியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து நீங்களும் உங்கள் அப்பாவும் சேர்ந்து நீங்கள் தங்கச்சியை வந்து இன்றைக்கி எவ்வளோ இடத்துக்கு நீங்கள் அறிமுகப்படுத்தி இந்த கலையை வந்து அழிவிடாமல் பாதுகாத்துட்டு இருக்கீங்க.
ம் ம் ம்.
எப்படி உங்களுக்கு அந்த இதை செய்யணும், நம்ம தங்கச்சியை வந்து வில்லிசைக்கு கொண்டு வரணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள வந்துச்சு?
அதாவது அப்பா இருக்காங்க, அதுபோல் அண்ணன் நானும் கூட இருக்கேன். அப்படிங்கிறப்போ நமக்கு நம்மளை மீறி பாதுகாப்பு பெருசாக ஒன்றும் தேவையில்ல. அதுபோல் நம்ம கலையில் மொத்தமே 6 பேர், 6 பேரில் அவங்க மட்டும் பெண்ணு, மிச்சம் எல்லாரும் ஆண்கள் தான். அப்படிங்கும்போது கூட இருக்கிற எல்லாமே அப்பா அண்ணன் மாதிரி அந்த ஸ்டேஜில் தான் இருக்காங்க. அப்படிங்கிறப்போ சரி நம்ம எங்கேனாலும் கூட்டு போகலாம், நம்பிக்கையாக கூட்டு போகலாம். ஏன்னா நம்மளை மீறி நம்ம பாப்பாவுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் வந்துக்கிறாது. அப்போது ஊருக்கு போயிட்டோம்னாலும் சரி அங்கே அவங்களே நமக்கு பாதுகாப்பாக இருக்காங்க. அதாவது ஒரு ஊரே நம்ம தங்கச்சிக்கு பாதுகாப்பாக இருக்கிறப்ப நமக்கு ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் வந்துடாது. அப்படி ஊர் வந்து நமக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்படிங்கிறப்ப நம்ம அந்த கலையை வந்து ஈஸியாக கொண்டு போகலாம். அதாவது நம்மளுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லைன்னா நம்ம அந்த கலையை நம்ம கொண்டு போகிற பற்றி தப்பு கிடையாது அல்லவா? அதனால சந்தோஷமாக தான் இருக்கும். அதாவது நம்ம தங்கச்சி எங்கேனாலுமே பயப்படாமல் கூட்டு போகிற மாதிரி தான் இருக்கும்.
இந்த கும்மி பாட்டு படிக்கும்போது வந்து பயங்கரமாக ஒரு ஸ்பிரிட் உங்களுக்குள்ள வரும். வில்லு படிக்கிறதை விட கும்மி பாட்டு படிக்கும்போது பார்த்தீங்கன்னா மரண மாசம் காமிச்சிருவீங்க. அது எப்படி உங்களால் அதை பண்ண முடியுது?
சரி, அது எப்படி சொல்ல, அந்த ஊரில் அந்த கும்மி பாட்டு இறங்குன்னு ஸ்டேஜை விட்டு கீழே இறங்கிட்டு நம்ம கையில் மைக்கை தந்தாலே நம்மளை அறியாமல் நம்ம உடம்புல சாமி வந்த ஃபீலாக இருக்குது. அந்த சாமியை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த சாமியை பார்த்து படிக்கிறப்ப அந்த சாமி நம்ம மேலே இருந்து ஆடுறாத ஆட்டமெல்லாம் ஆடு அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்குது. அது அவங்க சுற்றி கும்மி அடிக்கிறது, அவங்க நம்ம முகத்தை பார்த்து சிரிக்கும் போது நம்மளும் அவங்கள பார்த்து சிரிச்சுட்டே அடிச்சோம்னா அது வந்து சந்தோஷமா இருக்கும். அது மற்றவங்க பார்வைக்கு எப்படி தெரியும்னு நமக்கு தெரியல. பட் நம்ம வந்து அவங்க சிரிச்சு அவங்க அவங்க சந்தோஷமா அடிச்சாங்கன்னா நமக்கு அதை பார்க்கும்போது ஹாப்பியாக இருக்கும். அப்படிங்கிறப்ப நம்மள அறியாமல் நமக்கு சாமி வந்துடுற மாதிரி நம்ம ஒரு ஆட்டத்தை போடுறது தான், வேற ஒன்றும் கிடையாது அதில்.
இப்போ வந்து வில்லிசை கலைக்கு முன்னாடி வரதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா செல்வின் அப்படின்னா வந்து கருவந்தால மட்டும்தான் தெரியும்.
சரி, ஆமாம்,
இப்போ இன்னைக்கு செல்வின் அப்படின்னு சொல்லி சொன்னால் சத்யா வில்லுப்பாட்டு மூலயமா இன்னைக்கு வந்து நிறைய ஊரில் தெரியுது. நிறைய ஊரில் கூட கேட்டிருப்பாங்க, என்ன நீங்கள் செல்வின் தானே அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
இதெல்லாம் நடக்கும்போது எப்படி உங்களுக்கு அந்த ஃபீலிங் எப்படி இருக்கு உங்களுக்கு?
இதெல்லாம் அறியும் போது எப்படி சொல்ல, அது ஒரு சந்தோஷமான ஹாப்பி தான். அது எப்படி சொன்னா, நான் செல்வினுங்கிறப்போ அதாவது இன்னாரோட பையனு எங்கள் வீட்டுக்கு மட்டும், எங்கள் வீட்டுக்கு எங்கள் வீட்டை சுற்றி உள்ள பக்கத்து ஊர்க்காரங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நான் காலேஜ் படிக்கிறவங்களுக்கு, என் கூட படிக்கிறவங்களுக்கு, என் கூட ஒர்க் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். பட் இப்போ அதையும் தாண்டி இந்த கலை மூலமாக தான் நான் வெளியே வந்தேன். இப்போ நான் வெளியே வந்து நிற்கல. அதாவது செல்வின் அப்படின்னா இப்போவும் வில்லு பாட்டுக்காரங்கன்னா தான் செல்வின்னு தெரியுமே தவிர செல்வின் அப்படிங்கிறது வேற யாருக்கும் நார்மலாக தெரியாது. வில்லிசை கலைநாயகன் செல்வின் அப்படிங்கிற பேரால தான் எனக்கு, அதாவது அந்த கலை வைத்து தான் எனக்கு பேர், வேற ஒன்றும் கிடையாது. அதனால இது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமான தருணம். என்னை 4 பேருக்கு தெரிஞ்சிருக்கு. அதாவது வில்லிசை கலை மூலமா என்னை 4 பேருக்கு தெரிஞ்சிருக்கிறது வந்து மனமகிழ்ந்த மகிழ்ச்சி எனக்கு தருது.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பிள்ளைகளுக்குமே வந்து அது வந்து பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி அவங்க அப்பா வந்து அவங்களுக்கு பெரிய ஒரு ஹீரோவாகவும் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாகவும் இருப்பாங்க.
கண்டிப்பா.
அதே மாதிரி உங்கள் அப்பா உங்களோட வாழ்க்கையில் எந்த மாதிரியான ஒரு நபராக இருக்காங்க?
நம்ம அப்பா எப்படி சொல்ல, அதாவது ஒரு சில டைம் டென்ஷனாக இருந்தாலும் ஒரு சண்டை சச்சரவு வந்தாலும் மற்ற டைம் ஒரு ஃப்ரெண்டாகவும் ஒரு அண்ணன் தம்பி அந்த ஃபீல்டில் தான் இருக்கும். ஏன்னா அவங்க தான் நமக்கு முன்ன நின்னு வழி நடத்துகிறவங்க, அவங்க பின்னால் தான் நம்ம போகிறோம். அப்படிங்கிறப்போ சண்டை வந்தாலும் மற்ற டைம் ஒரு ஃப்ரெண்டு அந்த ரேஞ்சில் தான் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அவங்க இல்லைன்னா நம்ம இந்த இடத்துல இல்லைல்ல. அவங்க இப்போ வேற பக்கம் நம்மளை படிக்க வச்சிருக்கலாம், வேற பக்கம் தொழிலுக்கு அனுப்பிருக்கலாம். நான் எப்போ அந்த மாதிரி நானும் வில்லுப்பாட்டுக்கு வரேன்னு சொல்கிறப்போ, அதாவது இது வந்து அவங்களுக்கு வந்து 30 வருஷம் அனுபவம் அப்படிங்கிறப்போ அவங்க வேண்டான்னு சொல்லியிருக்கலாம். சரி பையனுக்கு ஆசைப்படுறான் அப்படிங்கிறப்போ அவங்க என்னைய சரி வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறப்ப நமக்கு வந்து அது ஒரு எப்படின்னா ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் தெரிஞ்சுது. நமக்கு சந்தோஷமா இருக்குது. அவங்க இல்லைன்னா இப்போ நம்ம இந்த இடத்துல கிடையாது. அதனால இந்த இடத்துல அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நான் ஒரு நன்றி கடனை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்களோட அம்மா பற்றி சொல்லுங்கள். அம்மா எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்?
எங்கள் அம்மா எப்படி சொல்ல, ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு பாட்டுக்கு போய் நிற்கும் போதும் தம்பி சாப்பிட்டியா, தூங்கிட்டியா, ரெஸ்ட் எடுத்தியா, நல்லா படிச்சியா, எப்படி இருந்துச்சு ஊர், அதாவது நல்ல முறையில் நீ பண்ணியா, அதாவது ஊருக்கு பிடிச்ச மாதிரி நீ பண்ணியான்னு எங்கள் அம்மா ஃபஸ்ட்டு வார்த்தை கேட்கும். அதாவது ஒரு ஊருக்கு போயிட்டு நம்ம போனோம் வந்தோம்னு இருக்கக்கூடாது. அதாவது இந்த மாதிரி வில்லுப்பாட்டுக்காரங்க வந்தாங்க, நல்ல முறையில் பண்ணி கொடுத்தாங்கப்பா, போனாங்கப்பா அப்படிங்கிறது தான் நமக்கு ஃபஸ்ட்டு முக்கியம். அந்த இது எங்கள் அம்மா கேட்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கும். நானும் பதிலுக்கு ஏம்மா நல்லா பிடிச்சிருந்துச்சுமா, அந்த ஊருக்காரங்கெல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க, நல்லா என்ஜாய் பண்ணாங்கம்மா, சிறந்த முறையில் பண்ணி கொடுத்துட்டு வந்தோமா அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வந்து ஒரு சந்தோஷமா இருக்கும். நம்மளை இப்போவும் சரி வில்லுப்பாட்டுக்கு இங்கேருந்து வீட்டில் இருந்து கிளம்பு, அதாவது போக தாண்டி எங்கள் அம்மா தான் எல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறது. போயிட்டு வந்ததுக்கடுத்து எல்லாத்தையும் திருப்பி எல்லாத்தையும் அடுத்து ரெடி பண்ணுறதுக்கு அவங்க தான் தயார் பண்ணுறது எல்லாமே. அது வந்து எங்கள் அம்மா வந்து முழு சப்போர்ட் நமக்கு. அவங்க சப்போர்ட் இல்லைன்னா நம்ம ஒரு பக்கமும் ஒரு ஊருக்கும் நம்ம போய் கூட முடியாது. ஏன்னா எல்லா சப்போர்ட்டுக்கும் ரெடி பண்ணி வைக்கிறது எல்லாமே அம்மா தான். அதனால் அம்மாவுக்கு இந்த இடத்துல நான் மிகப்பெரிய நன்றி கடன் பட்டிருக்கேன்.
உங்களுக்கு வந்து வில்லுப்பாட்டில் வந்து ரொம்ப பிடிச்ச கதை என்ன? அதை பற்றி ஒரு சில விஷயங்கள் சொல்லுங்கள்.
பிடிச்ச கதை மீன்ஸ் நம்ம எல்லா சாமிக்கும் படிக்கும்போது நம்மளை அறியாமல் ஒரு சந்தோஷமாக தான் இருக்கும். மேடையில் ஏறிட்டோம், அதாவது கீழே நிற்கும் போது நம்ம என்னதான் பேசினாலும் மேடைக்கு ஏறிட்டோங்கும் போது நம்ம எந்த சாமிக்கு, அதாவது மாரியம்மனாக இருக்கட்டும், சுடலையாக இருக்கட்டும், பேச்சியம்மனாக இருக்கட்டும், இசக்கியம்மனாக இருக்கட்டும், நான் ராமாயணமாக இருக்கட்டும், எந்த கதை எடுத்தாலும் மேடைக்கு ஏறிட்டுங்கும் போது நம்மளை அறியாமல் நம்ம கண்ணு முன்னால் கதை வந்துட்டு போகும். அப்படிங்கிறப்ப நம்ம எல்லா சாமிக்கும் படிக்கும்போது சந்தோஷமாக இருக்கும். நம்மளை அறியாமல் ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சி நம்ம மனசுலையும் சரி நம்ம முகத்துலையும் சரி நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும்.
தெரியாத நிறைய நபர்கள் வந்து உங்கள்கிட்ட பேசியிருப்பாங்கல்ல, தம்பி உங்கள் பாட்டை வந்து நான் கேட்டிருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிலாம் அந்த மாதிரியான அனுபவங்கள் உங்களுக்கு இருக்கா?
ம். கண்டிப்பாக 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 கண்டிப்பாக. அதை நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா முன்ன நம்மளை யாருமே பார்த்தது கிடையாது. இப்போ உலகங்கும்போது ஒரு 100க்கு ஒரு 70% நம்மளை எல்லாருமே பார்த்துருக்குறாங்க. அதாவது இந்த மாதிரி தென்காசி மாவட்டம்னா வில்லுப்பாட்டுக்காரங்க இருக்காங்க, வில்லுப்பாட்டுக்காரங்க சத்யா வில்லிசை குழு இருக்கிறாங்கங்கிற அளவுக்கு, அதாவது ஓரளவு 70% வரை நமக்கு தெரிஞ்சிருக்கும் போது நம்ம பக்கத்து ஊராக இருக்கட்டும், இல்லை நம்ம இங்கேருந்து இப்போ வேறு சைடு, அதாவது தென் திசைக்கும் சரி வட திசைக்கும் சரி எந்த திசைக்கு போனாலும் தம்பி நீங்கள் இந்த வில்லுப்பாட்டுக்காரங்க தானே, இந்த கும்மி பாட்டு படிக்கிறேன் நீங்கள் தானே அப்படிங்கிறப்ப ஆமாண்ணே அப்படின்னு சொன்னப்போ தம்பி சூப்பராக இருக்குது தம்பி, உங்கள் இதை நான் எப்போதும் கேட்டுக்கிட்டு இருப்பேன் நிறைய பேர் சொல்லுவாங்க. அது தாத்தாவாக இருக்கட்டும் பாட்டியாக இருக்கட்டும் அண்ணன் தங்கச்சி அக்கா நிறைய பேர் அந்த மாதிரி நமக்கு சொல்லிருக்காங்க. அப்படிங்கும்போது நமக்கு சரி நம்ம பாட்டை இவ்வளோ பேர் ரசிக்கிறாங்க அப்படிங்கிறப்ப நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
உங்கள் தங்கச்சிக்கு வந்து இவ்வளோ பேர் புகழ், இவ்வளோ சின்ன வயசுலேயே வந்து ஒரு 18 வயசுல இவ்வளோ ஒரு பெரிய ஒரு மாஸ் ஒரு ஹீரோயின் கிடைக்கக்கூடிய ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து இப்போ எல்லா ஊர்லேயுமே கிடைக்கும்.
ம். சரி,
அதை பார்க்கும்போது உங்களுக்கு எந்த மாதிரியான சந்தோஷங்கள் கிடைக்கும்?
நமக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா இந்த வில்லிசை கலை மூலமா நமக்கு இவ்வளவு பேரு புகழ் தந்திருக்கான். இப்போ இறைவன் கொடுத்த வரம் தான் இதை நான் சொல்லுவேன். அதாவது உடல் மண்ணுக்கு உயிர் வில்லுக்கு அப்படிங்கிற அளவு தான் நமக்கு இப்போதைக்கு இருக்குன்னு நினச்சிக்கோங்களேன். இந்த வில்லிசை கலை மூலமா நமக்கு இவ்வளவு பேர் புகழ் தந்த ஆண்டவனுக்கு நன்றி. அதுக்கடுத்து எங்களை பார்த்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க எல்லா மக்களுக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அப்படிங்கிறப்ப இவ்வளவு பேர் புகழ் வந்து எல்லாமே இறைவனுக்கு தான் சொந்தம், நமக்கு எதுவுமே சொந்தம் கிடையாது. சரியா?
இன்னைக்கு வந்து கருவந்தா அப்படிங்கிற ஒரு ஊர் வந்து திருநெல்வேலிக்கு தெற்க தெரியறதுக்கு காரணம் வந்து சத்திய வில்லுப்பாட்டு தான்.
ஆ
ஏன்னா நான் ராதாபுரம் பக்கத்தில் எனக்கு இந்த கருவந்தா அப்படின்லாம் எனக்கு ஒரு ஊர் இருக்குன்னு தெரியாது.
சரி சரி
இன்னைக்கு வந்து சத்திய வில்லுப்பாட்டு வந்ததுக்கப்புறம் தான் கருவந்தா செல்ல பிள்ளையார் குளம்ங்கிற ஒரு ஊரை வந்து வெளியில் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க.
சரி சரி.
இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இதை பற்றி நம்ம ஊருக்காரங்க நம்மகிட்ட ரொம்ப ஷேர் பண்ணியிருக்காங்க. தம்பி ரொம்ப சந்தோஷம்டா, எந்த பக்கம் போனாலும் இந்த மாதிரி கருவந்தாக்காரங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிங்கிறப்ப நம்ம அண்ணன் நம்ம தம்பியாக இருக்கட்டும் பெரிய வயசுக்கு மூத்தவங்களா இருக்கட்டும், தம்பி ரொம்ப சந்தோஷம்டா இந்த மாதிரி நம்ம ஊரை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது கருவந்தான்னு சொன்னால் சத்திய வில்லுப்பாட்டுக்காரங்களான்னு கேட்காங்க, எந்த ஊருன்னு கேட்காங்க, இந்த மாதிரி கருவந்தா அப்படின்னு சொல்றப்போ நமக்கே சந்தோஷமா இருக்குடா தம்பி அப்படின்னு சொல்லி நம்ம சொந்தக்காரங்களும் சரி கருவந்தா நம்ம சொந்தக்காரங்க எல்லாருமே நம்மளை ஆதரிக்க செய்கிறாங்க. அப்படிங்கிறப்ப நம்ம அதாவது கருவந்தாங்கிற ஊர் வெளியே 4 பேருக்கு தெரியுறங்கப்போ நம்ம சந்தோஷம் தானே. அதாவது நம்ம பிறந்த ஊர் 4 பேருக்கு தெரியுது அப்படிங்கிறப்ப நமக்கு அளவு கடந்த சந்தோஷம்.
சபையில் பாடும்போது வந்து பயம் பதட்டம் அந்த மாதிரிலாம் இது இருக்குமா?
பயம் பதட்டம் எல்லா மேடையிலுமே இருக்கும். இப்போ நம்ம ஒரு மேடையில் போய் இப்போ ஏறி உட்காந்துருக்கோம்னு சொன்னாலே நம்ம பேசுகிறது இந்த ஊருக்காரங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா, நம்ம நகைச்சுவாக பண்ணுறது இந்த ஊருக்காரங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா, நம்ம கும்மி பாட்டு படிக்கும்போது இந்த ஊருக்காரங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா அப்படிங்கிற நமக்கு பதட்டம் எல்லா மேடையிலுமே நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். இப்போ நான் வந்து ரொம்ப வருஷம்லாம் இல்லை, 3 வருஷம் தான், 3 வருஷம் 3.5 வருஷம் தான் இருக்குது. அந்த 3 வருஷமும் ஒவ்வொரு மேடையிலுமே நமக்கு ஒரு த்ரில்லிங்காக இருக்க மாதிரி இருக்கும். ஒவ்வொரு மேடையும் ஏறும்போது இவங்க எதுவும் சொல்லிடுவாங்களா, இப்படி பேசினா பிடிக்குமா பிடிக்காதா. ஏன்னா எல்லாத்துக்குமே ஒன்று போல பிடிச்சு போகிறது கிடையாது. ஏன்னா ஒரு சில ஊரில் நகைச்சுவை எதிர்பார்ப்பாங்க, ஒரு சில ஊரில் நகைச்சுவை எதிர்பார்க்க மாட்டாங்க, ஒரு சில ஊரில் கதை வித்தியாசமாக படிக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா எத்தனையோ வில்லிசை கலைஞர்கள் ஒவ்வொரு மேடையிலும் ஏறி பாடி இருப்பாங்க. அப்படிங்கப்போ அவங்களே மாதிரியே இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் நம்ம வில்லிசை கலை எப்படி இருக்கோ அதை தான் நம்ம பண்ண முடியும். அப்படிங்கப்போ பிடிக்குமா பிடிக்காதாங்கிற பதட்டங்கள் ரொம்ப நமக்கு இருக்கும்.
பட் அதெல்லாம் தாண்டி ஒரு சிரித்த முகத்தோடு அந்த ஊருக்காரர்களுக்கு பிடிக்கிற அளவுக்கு நம்ம என்னெல்லாம் ரெடி பண்ணணுமோ அதெல்லாம் அந்த பதட்டங்களை வெளியே காமிக்காமல் பண்ணிக்கிட்டு இருக்கலாம்.
உங்களோட ரசிகர்கள், கடைசியாக உங்களோட ரசிகர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய?
ரசிகர்களுக்கு என்ன சொல்ல, ரசிகர் இல்லைன்னா இப்போ நம்ம இந்த இடத்துல கிடையவே கிடையாது. நீங்களும் இங்கே நம்மளை தேடி வந்திருக்க போகிறது கிடையாது. ரசிகர்களுக்கு நான் எப்போதுமே நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவங்க இல்லைன்னா நான் இந்த இடத்துல இல்லை. சத்யா வில்லுப்பாட்டு சத்யா வில்லிசை கலையின் மூலமாக என்னை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் சரி, உறவினர்களுக்கும் சரி, இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், எல்லா நண்பர்களுக்குமே நெஞ்சார்ந்த நன்றி. அதாவது எங்கள் சத்யா வில்லிசையின் குழுவின் சார்பாக. அவங்க இல்லைன்னா நம்ம இந்த இடத்துல இல்லை. இது வரைக்கும் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. இனிமேலும் உங்களோட ஆதரவு எப்போதுமே இந்த சத்யாவின் வில்லிசை கலைக்கு இருக்கும். அதாவது நாட்டுப்புற கலைகள், வில்லிசை கலையாக இருக்கட்டும், எந்த ஒரு கலையாக இருக்கட்டும், எல்லா கலைஞர்களுக்கும் நல்ல ஆதரவு கொடுங்க. இது இந்த சத்யா வில்லுப்பாட்டின் மூலமாக கொஞ்சம் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். எல்லா வில்லிசை கலைஞர்களுமே வரவேறுங்கள், நன்றாக பார்த்துக்கொள்ளுங்க, எல்லாமே நம்ம பிள்ளைங்க அப்படிங்கிற அளவுக்கு பார்த்துக்கொள்ளுங்க. ஆனால் இது வரைக்கும் எல்லா பக்கமும் மேக்சிமம் எல்லா பக்கமும் நல்ல ஆதரவு எல்லா கலைஞர்களுக்குமே இருக்குது. வில்லிசை கலைஞர்கள்னு சொல்லலை, எல்லா கலைஞர்களுக்குமே நல்ல ஆதரவு கொடுக்குறாங்க. அப்படிங்கிறப்ப நமக்கும் நல்ல ஆதரவு கிடைக்கும். அதனால ரசிகர்கள் கூடிய அனைவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.